கொக்கைன் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே எல்லாருமே மென்டல் ஹெல்த்தை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ brain health வந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது சார்?
இதெல்லாம் மோசம் மேம். brain ஹெல்த்துக்கு வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்பில் இருந்தாலே அஃபெக்ட் ஆகிறோம். இதெல்லாம் எடுத்தோம்னா முடிஞ்சிருச்சு கதைன்னு அர்த்தம். ஓகேங்களா?
ம்.
இப்போ நீ இருக்கிற ரொட்டீன் லைஃப்லேயே வந்து எல்லாருமே brain health ரொம்ப மோசமாக இருக்குது. கரெக்டான டைமில் நம்ம தூங்குறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தூங்குற டைம் வந்து நம்மளுக்கு ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகுது.
ம்.
ஏன்னா காலையில் வேலை, நைட்டு வேலை, இந்த வேலை, அந்த வேலை, இல்லை நைட் ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு நம்ம உட்காந்துட்டு இருப்போம், கதை அடிச்சுக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒன்று சம்திங். சில பேர் நைட் ஷிஃப்ட்டில் இருப்பாங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களாம், ஸ்விக்கி டிரைவர்ஸ் நைட்டெல்லாம் ஓட்டின்னு இருக்காங்க. ஸோ யாருக்கும் முதல்ல ஒரு ப்ராப்பர் ஸ்லீப்பிங் டைமே இல்லை ஒன்று. ஸோ அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு பிரெயினுக்கு. ரெண்டாவது வந்து நியூட்ரிஷனாக நல்லா சவுண்டாக வச்சுக்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது. எல்லாமே இப்போ வந்து fast food, junk food, fried food, high caloric food அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் ஆயிடுச்சு. எதுவுமே கரெக்டாக நேச்சர் ரிலேட்டட் ஃபுட்டு, வீட்டு சாப்பாடு அப்படின்றது வந்து ரொம்ப குறைபாடாக போயிட்டு இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயினுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட் ஹேபிட்ஸு. கூடவே நம்ம வந்து அப்பப்போ ஒரு சிகரெட் அடிக்கிறோம், ஆல்கஹால் சாப்பிட்றோம், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிரெயினுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் தாண்டி வந்துட்டு எல்லாருக்கும் இருக்கிற வந்து க்ரீடினஸ், அதாவது என்ன, அதிகமாக சம்பாதிக்கணும், நான் அதிகமாக செலவு பண்ணணும், இந்த பொறாமை புத்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பைக் வச்சுருக்கோம், காரை பார்த்து பொறாமப்படுறான். கார் வச்சுருக்கிறவன் பென்ஸை பார்த்து பொறாமப்படுறான். பென்ஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட் வச்சிருக்கோம் பார்த்து பொறாமப்படுறான். இது இந்த லிஸ்ட்டு போயிட்டே தான் இருக்குது. ஏர்கிராஃப்ட் நான் தான் வேர்ல்டு பெஸ்ட் ஏர்கிராஃப்ட் ஓனராக இருக்கணும்னு பார்க்குறான். அதுக்கு மேலே இருக்கும் நான் ஸ்பேஸ் ஷிப்புன்றான். ஸோ இது எங்கே போய் முடிய போகுது? ஓகேங்களா? ஒரு எல்லாம் எந்த இடத்துல வேணால் அந்த உதாரணத்தை நம்ம பொருத்தி பார்க்கலாம். ஒரு எம்எல்ஏ இருக்கிறவர் சிஎம் ஆகணும்னு நினைப்பார், சிஎம்ஆ இருக்கிற பிஎம் ஆகணும்னு நினைப்பார், பிஎம்ஆ இருக்கிற நான் தான் அமெரிக்கன் பிரசிடென்ட் லெவலுக்கு ஆகணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு அவங்கள வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஸோ ரொட்டீன் லைஃப்லேயே நம்ம எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும். புரியுதா நான் சொல்கிறது? ஸ்டூடெண்ட்டில் ஆரம்பித்து, மாணவர்கள், இந்த அம்மா அப்பாங்களை ஆரம்பித்து, வேலை செய்கிறவங்கள ஆரம்பித்து, ரொட்டீன் லைஃப்லேயே அதில் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இன்னொரு கூடுதல் மூட்டையாக இந்த கொக்கைனையோ இல்லைன்னா இந்த ஆல்கஹாலையோ சேர்க்கும் போது உங்கள் பிரெயின் இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகுது. அப்போ வந்து நம்ம டீஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம பேசின இவ்வளோ விஷயங்களையும் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி சிம்பிளாக டீல் பண்ணணும். அப்போ தான் ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் குறையுன்றதை நான் பார்க்குறேன்.